இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைப்பூ உசிலி தாங்க பண்ணியிருக்கிறோம். வித்தியாசமான சுவையில் செம்ம டேஸ்ட்டாக பண்ணியிருக்கேங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேங்க. இந்த வாழைப்பூவை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறேங்க. இங்கே பாருங்கள், இந்த வாழைப்பூவை மேலே உள்ள பகுதியை எடுத்துகிட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே கட் பண்ணி இந்த மாதிரி மொத்தமாக வர்றாப்புல எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், இதே போல் இன்னொன்று கட் பண்ணி காட்டிடுறேன். பாருங்கள், ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே அப்படி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வாழைப்பூவை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. பாருங்கள், இப்படி மொத்தமாக இருக்கிறத ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா கையில் இப்படி மொத்தமாக இப்படி பிடிச்சிக்கிட்டு கையில் 2 உரசு 2-3 தடவை நல்லா உரசிக்குங்க. இந்த மாதிரி உரசும் போத உள்ள நரம்பு பகுதி போல் இருக்கும் பார்த்திங்களா, அது நம்மளுக்கு ஈஸியாக அப்படி மேலே வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி பேப்பர் கணக்காக ஒரு மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அந்த பகுதி நம்மளுக்கு மேலாப்பில் அப்படியே வந்துருங்க. அது ஈஸியாக அப்படி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த நரம்பு பகுதி போல் உள்ளே இருக்கும் பார்த்திங்களா, அதை நல்லா நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி ஒன்றொன்னா ஒன்றொன்னா டக் டக்குன்னு எடுத்துடலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா ஒரு வாழைப்பூவை நீங்கள் 10 நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிடலாம். அவ்வளோ ஈஸியான முறையில் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஒரு சிலர் வந்து வாழைப்பூ வாங்கி அதை க்ளீன் பண்ண முடியாமல் அதுக்கு பயந்துக்கிட்டே வாழைப்பூ வாங்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஈஸியான முறையில் நீங்கள் வாழைப்பூ வாங்கி க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக ஒரு 10 நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிடலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். மேலே உள்ள பகுதியை இந்த மாதிரி நல்லா உரசிட்டு இந்த மாதிரி நீங்கள் மொத்தமாக இப்படி வச்சு பிடிச்சிட்டு இந்த பேப்பர் போல் இருக்கும் பார்த்திங்களா, அந்த பகுதியை நீங்கள் இந்த மாதிரி எடுத்துருங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக எடுக்கலாம் பாருங்கள். ஒன்றொன்னா இப்போ நம்ம தனித்தனியாக பிரித்து போட்டுட்டோம்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட்டாகும். அதுக்கப்புறம் தனித்தனியாக இருக்கிறத மொத்தமாக கட் பண்ணி அதை ஒன்றொன்னா அடுக்கி அப்புறம் கட் பண்ணுறதுக்கு லேட்டாகும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக க்ளீன் பண்ணிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வாழைப்பூவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பவுலில் ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிட்டு அதை நல்லா மோராக அடித்து தண்ணியாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதில் தான் நம்ம வாழைப்பூவை கட் பண்ணி சேர்த்துக்கிற போகிறோம். இப்போ நம்ம வாழைப்பூவை கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள். மொத்தமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப சீக்கிரமாகவும் கட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நம்ம ஒன்றொன்னா பிரித்து போட்டுட்டோம்னா நம்ம அடுக்கி அதை கட் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். பாருங்கள், ஒரு செகண்ட் தாங்க, டக்குன்னு கட் பண்ணிடலாம்.
கட் பண்ண வாழைப்பூவை உடனே நம்ம தண்ணிக்கு மாற்றிக்கிறணும். இது போல் நான் எல்லா வாழைப்பூவையும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், வாழைப்பூவை க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு 10 நிமிஷம் தாங்க ஆணுச்சு. இது இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பை ஒரு 2-3 தடவை கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இதை தண்ணி இல்லாமல் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வலுவலுன்னு அடித்து எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அடித்து எடுத்துகிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்து நல்லா உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற அந்த பருப்புகளுக்கு 3 உருண்டை வந்துச்சுங்க. இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துகிட்டு அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் நல்லா எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கேக் ட்ரே தாங்க எடுத்துருக்கிறேன். இதில் நம்ம வாழைப்பூவை நல்லா தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம பிடிச்சி வச்சோம் இல்லையா பருப்பு உருண்டைகள், அதை சேர்த்துக்கலாங்க. இப்போ பருப்பு உருண்டை வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாத்திரத்துலையுமே அடியில் எண்ணெய் தடவிக்குங்க. இப்போ ஒரு இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி தண்ணி ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ மேல் தட்டுக்கு இந்த மாதிரி இட்லி தட்டை வச்சுக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாத்திரத்தை உள்ளே வச்சுட்டு மூடி வச்சு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விடலாங்க. வேக விட்டு நம்மளுக்கு எடுத்தால் போதும். சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், 15 நிமிஷம் ஆயிடுச்சுது. இந்த பருப்பு உருண்டைகளை தொட்டு பாருங்கள், கொஞ்சம் கூட நம்மளுக்கு கையில் ஒட்டாமல் வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பருப்பு உருண்டையை வெளியே எடுத்து நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ நம்மளுக்கு வாழைப்பூவுமே நல்லா வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் கூட நம்ம இதில் தண்ணி சேர்க்கலை. நல்லா ஆவிலேயே சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடுகு உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வந்தால் பிறகு 2 பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2-3 வத்தல் கிள்ளி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்க வேண்டாம், ஒரு செகண்ட் மட்டும் வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் அந்த தண்ணி சத்தோட வாழைப்பூவை சேர்த்துக்குங்க. தண்ணியெல்லாம் வடிகட்ட வேண்டாம், அதில் உள்ள சத்துக்கள்லாம் போயிடும். ரொம்ப தண்ணி இருக்காது, கொஞ்சம் தான் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியோடையே நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்துட்டு இந்த வாழைப்பூவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு இந்த வாழைப்பூவில் தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் வற்றி வர வரைக்கும் அப்படியே விடலாங்க.
இப்போ நம்மளுக்கு பாருங்கள், பருப்பு உருண்டைகள் நல்லா ஆறி வந்துருச்சு. நான் அந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு நம்மளுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நல்லா அடிக்கும் போதே நம்மளுக்கு பொழு பொழுன்னு சூப்பராக அடிபட்டு வந்துருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள், இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கிட்டு இப்போ வாழைப்பூவில் இந்த பருப்பை நம்ம சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. ஈஸியாக, ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதுங்க. டேஸ்ட்டு பக்காவாக சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. கொஞ்சமாக மல்லிச்செடி மேலே தூவி விட்டுக்கலாங்க. இந்த உசிலி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் இதோடெல்லாம் சைடிஷாக நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். திரும்ப திரும்ப வாழைப்பூ வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹெல்த்தியான வாழைப்பூ உசிலியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.